இன்னைக்கு நம்மளுடைய எஸ்எம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, YouTube. YouTube பார்த்து உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி ஒரு மாணவி உயிரிழந்த பரிதாபத்தை பத்தி தான் பார்க்க போறோம் இன்னைக்கு. என்னன்னா, மதுரை மாவட்டத்தை சேர்ந்த வேல்முருகன், இவர் வந்து ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய இளைய மகள் கலையரசி அங்க இருக்கக்கூடிய ஒரு பிரபல கல்லூரியில முதலாம் ஆண்டு படிச்சு வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து இவருடைய உடல் வந்து சற்று பருமனாவே இருந்திருக்கு. எப்பவுமே அவங்க அப்பா அம்மா கிட்ட உடல் எடையை குறைக்கணும் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து தன்னாலே குறையும், தன்னாலே குறையும், அதுக்கு எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்பதான் வந்து எது எதுக்கெடுத்தாலும் வந்து YouTube வந்துச்சே, எதை போட்டு பார்த்தாலும் YouTubeல வந்து ஒரு ஒரு ஆயிரம் வீடியோ வருதே, அதை பார்த்துட்டு இவங்க YouTubeல உடல் பருமனை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்துட்டு வெங்காரம் வெங்காரம் சொல்லி ஒரு பொருளை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில போய் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு வந்து சாப்பிடறதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா வந்து எச்சரிச்சுக்க, வேண்டாம்மா இது சாப்பிட வேண்டாம், தன்னாலே உடம்பு குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்காம இவங்க வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்க, இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஆனா சாப்பிட்டு கொஞ்ச நேரத்திலேயே இவங்களுக்கு வாந்தி, ரத்த வாந்தி, மயக்கம் அந்த மாதிரி வந்திருக்கு. உடனே அவங்க அம்மா அப்பா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையை கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போயிட்டு குளுக்கோஸ் இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துட்டு ஈவினிங்கா சாயந்தரமா வந்திருக்காங்க வீட்டுக்கு. வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் வந்து அவங்களுக்கு கண்டினியூ ஆயிருக்கு. கண்டினியூ ஆனோன்னா மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க இன்னொரு தனியார் மருத்துவமனைக்கு. எல்லாமே முடிச்சு திருப்பி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கு அப்புறமா ரத்தமா வாந்தி, வயிற்றுப்போக்கு இதெல்லாமே வந்த உடனே அவங்களால தாங்க முடியாத அளவுக்கு அவங்க அப்பாவை கட்டுப்பிடிச்சி, என்னை கட்டி பிடிப்பா, என்னை விட்டுறாதப்பா, என்னை காப்பாத்துப்பான்னு சொல்லி கதறி அழுதுருக்காங்க. இத அந்த அப்பா சொல்லும் போதே கேட்டிருந்தா இந்த ஒரு விளைவு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு காலகட்டத்துல பெண்கள் அப்படிங்கும்போது என்ன செய்யறாங்க பார்த்தீங்கன்னா, கல்லூரிக்கு போக போற போறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உடனே கொஞ்சம் ஃபேட்டா இருந்துட்டா உடனே உடல் எடையை குறைக்கணும், யாரா கிண்டல் பண்ணிடுவாங்களோ, இல்ல நம்ம ஸ்லிம்மா ஃபிட்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு என்னென்னவோ பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு பாதி பெண்கள் வந்து மாணவிகள் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடுறது இல்ல. டயட் அப்படின்னு சொல்லி நிறைய சாப்பாடு வந்து ஸ்கிப் பண்றாங்க. நைட் சாப்பாடு ஸ்கிப் பண்றாங்க. மத்தியானம் எல்லாம் பாத்தீங்கன்னா இத்தனோண்டு ஒரு நமக்கெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு வாய் சாப்பாடு இருக்கும், அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து அவங்க ஃபுல் சாப்பாடே சாப்பிடுறாங்க. அது ஸ்டைலா சாப்பிடுறாங்களா, இல்ல உடம்பு குறைக்கணும்னு சாப்பிடுறாங்களா, இல்ல ஃபிட்டா இருக்கணும்னு சாப்பிடுறாங்களான்னு தெரியல. ஆனா அடுத்தவங்களுடைய பார்வைக்கு நம்ம அழகா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்மளையே பாதிக்குது. நம்மளை சார்ந்த நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளை நாமே வருத்திக்கிறோம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள வருத்தப்பட வைக்கிறோம். என்னைக்குமே ஆரோக்கியமான முறையில உடல் எடை குறைந்தால் மட்டுமே அது வந்து நமக்கு எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கும். அது இல்லாம இந்த பொருளை சாப்பிட்டா உடம்பு குறையும், இப்படி சாப்பிடாம இருந்தேன்னா உடம்பு குறையும் அப்படின்னு சொல்லி யூடியூப்கள்ல அவங்க காசுக்காக என்னென்னவோ போடுறாங்க. அதை பார்த்துட்டு நீங்க இந்த மாதிரி பண்ணி இன்னைக்கு அந்த அப்பாவுக்கு ஒரு பொண்ணு போயிடுச்சா, அவர் இதுக்கு வந்து எதை வந்து ஈடுகட்ட முடியும் அவரால?
அவர் எவ்வளவு வேதனையா சொல்லி அழுறாரு, என் பொண்ணு என்ன விட்டுறாதப்பா, என்ன கட்டி பிடிச்சிக்கப்பா, என்ன காப்பாத்துப்பான்னு சொல்லி அவர் சொல்லும் போது அவருக்கு எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும். பெத்த பிள்ளை தன்னை கண்ணு முன்னால சாக போகிற நேரத்துல இந்த மாதிரி சொல்லும் போது எவ்வளவு வேதனையா இருக்கும். கடைசியா மதுரையில இருக்கக்கூடிய அரசு ராஜாஜி மருத்துவமனையில கூட சேர்த்திருக்காங்க. அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய வழியிலேயே உங்க பொண்ணு இறந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு வேதனையா இருக்கு இதை பார்க்கும் போது, கேட்கும் போதும். இத செல்லூர் காவல்துறையினர் வந்து இதை வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சித்த டாக்டர், அதாவது சித்த மருத்துவர்கிட்ட கேட்கும்போது இதை வந்து ப்ராசஸ் பண்ணி தான் இதை யூஸ் பண்ணுவாங்களே தவிர உடல் எடையை குறைக்கிறதுக்காக எங்கேயுமே இதை யூஸ் பண்றது கிடையாது. தங்கம் வெள்ளி உருக்குறதுக்காக ஒரு பொருளை எரிப்பாங்க, அதுலதான் இது யூஸ் பண்றாங்க. இதனுடைய அளவு எவ்வளவு சாப்பிட்டாங்கன்னு தெரியாது, அவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. என்னைக்குமே உடல் பருமன் கொஞ்சம் இருந்தா என்ன, நாலு பேர் கேலி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட அப்பாவுக்கு இன்னைக்கு பிள்ளை எல்லாம் போயிடுச்சு இல்லையா, நீ இன்னொருத்தங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு நம்மளோட உன்னோட உன்னோட இவ்வளோ சந்தோஷமா இவ்வளோத்து இத்தனை வருஷமா உன்னை பாதுகாத்து வளர்த்த அப்பா அம்மாவுக்கு நீ இல்லைன்னு ஆயிடுச்சு இல்லையா. தயவு செஞ்சு யாரும் YouTubeல போடுறாங்கன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு நம்பாதீங்க. அதை வந்து ஒரு டாக்டர்கிட்ட சஜஷன் கேளுங்க, ஒரு பெரியவங்க கிட்ட சஜஷன் கேட்டுட்டு அதுபடி நடங்க. இந்த மாதிரி தயவு செஞ்சு எந்த ஒரு பெற்றோர்களையும் தவிக்க விட்டுட்டு போகாதீங்க. பெற்றோர்கள் இருக்கும்போது தன்னை பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை இறப்ப பார்க்கறது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம்.